Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறோங்க. தென்னை மரத்தோடைங்க, கிணறு சர்வீஸோடு பார்க்குறோமுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி நல்ல செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. கட் ரோடு பேஸே வந்துருங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. பாருங்க பூமி பாருங்க, கிழக்கு பார்த்து தெற்கு பார்த்து வடக்கு பார்த்து அப்படியே கார்னர் சைட்டாக வந்துருங்க. பூமி பாக்ஸாட்டம் வந்துருங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரியே தான் இருக்குதுங்க. இந்த பயிரிட்டு இருக்கிற பூமி நம்மளுக்கு வந்துருங்க. அந்த புழுதியாக இருக்கிறது நம்மளுக்கு வந்துருங்க. சுற்றியுமே நம்மளுக்கு சால் தென்னை மரமுங்க, நல்லா நாட்டு மரமுங்க. நல்லா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே அது இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல், கிணறு, சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்துருமுங்க. ரோடு பேஸுக்கு போகலாம். நல்லா சுற்றியுமே வீடுங்க இருக்குதுங்க. ரோடு பேஸே வந்துருங்க பூமி. இந்த பூமி தானுங்க. நல்லா செம்மண்ணுங்க. எண்பத்தி நாலு சென்ட் கார்னர் சைட்டாக வந்துருங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயே வந்துடலாம் இந்த பூமிக்கு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. இதில் நம்ம ரெண்டு பேர் வாங்கி வேணாலும் பிரித்து வேணாலும் வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு சூப்பரான பூமிங்க. வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸ் வேணாலும் பண்ணலாங்க. சுற்றி சால் தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.